நண்பர்களே, போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வரீங்கன்னா உங்களுக்கு இந்த மாணவ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக்கு ஒரு கமெண்டு ஷேரை தட்டி விட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. வள வளன்னு பேசாமல் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோவோட சிஸ்டரை பார்த்து ஹீரோ நினைக்கிறான், என்னோடய சிஸ்டரை பார்த்தா ஒரு பொண்ணு மாட்டம் இருக்கிற டீமனை தான் எனக்கு ஞாபகம் வருது. கண்டிப்பாக இது ஒரு கொடூரமான ஆறா. அவளோட ஸ்வாடுலேயே பார்த்தா தெரியுது, அந்த ஆறா அவளோட ஸ்வாடில் அப்படியே ஒரு டீமனை வந்து இறக்கணும் மட்டும் தெரியுது அப்படின்னு ஹீரோ அவனோட சிஸ்டரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ பார்க்குறதுக்கு என்னோடய சிஸ்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மட்டும் தெரியுது, எனக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அதான் என்னோடய சிஸ்டர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் என்னோடய அடி தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும். என்னோடய அந்த க விண்டு டெக்னிக்கை பயன்படுத்தி நான் ஒரு எக்ஸ்ப்ளோஷனை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அந்த அட்டாக் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா தான் என்னால் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நான் தான் ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். நான் சாங்கு என்னோடய சிஸ்டரை தோக்கடிக்கணும்னா கண்டிப்பாக பவர்ஃபுல்லான அட்டாக் கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு அட்டாக்லேருந்து அவனோட சிஸ்டர் தப்பிச்சுட்டு ஹீரோ அட்டாக் பண்ணுறான். ஹீரோவும் அந்த அட்டாக்லேருந்து தப்பிச்சிட்றான். ஹீரோ அப்படியே அட்டாக்லேருந்து தப்பிச்சுட்டு ஹீரோ நினைக்கிறான், ச்சே எனக்கு ஒரு ஓப்பனிங்காக கிடைக்க மாட்டேங்குது, ஓப்பனிங் ஒன்று கிடச்சிச்சு கண்டிப்பாக என்னோடய அட்டாக் என்னால் லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். சாங்கு ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டே, உன்னோட இந்த விண்டு டெக்னிக் நல்லா தான் இருக்குது, ஆனால் இது க்ளோஸ் காம்பேட்டில் உனக்கு ஒர்க்கே ஆகாது, இது வேஸ்ட்டு, உன்னோட ஹையர் லெவலில் இருக்கவங்கள்ட்டலாம் இதை நீ பயன்படுத்தக்கூடாது இப்படின்னு ஹீரோட சிஸ்டர் ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரொம்ப நன்றி நீங்கள் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்ததுக்கு, ஆனால் நான் பின்வாங்க மாட்டேன், என்னோட அட்டாக்கை நான் கண்டிப்பாக லான்ச் பண்ணுவேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இந்த வின் டெக்னிக் உங்கள்கிட்ட பயன்படுத்தும் போது அதோட ஹையர் லெவல்கிட்ட இருக்கவங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப வீக்காக தான் இருக்கும், ஆனால் பயன்படுத்துகிற மட்டும் பயன்படுத்தினா அது கொஞ்சம் பவர்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோ சொல்கிறான், நான் இதை எப்படியாச்சும் டேக்கிள் பண்ணி ஆகணும், இதை டேக்கிள் பண்ணுற அளவுக்கு நான் ஏதாச்சும் ஒரு நல்ல டெக்னிக்கை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு twelve moons of tiger technique அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான் ஹீரோ. ஓ, உனக்கு இந்த டைகர் டெக்னிக்கும் தெரிஞ்சிருச்சா, அதோட இந்த விண்டு டெக்னிக்கை பயன்படுத்தினாலும் என்னால் பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ண முடியும், இது அதோட வெடிக்கிற தன்மை கொண்ட விண்டு டெக்னிக் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஹீரோட சிஸ்டர் சொல்கிறான், நீ என்ன வேணாலும் அட்டாக் பண்ணலாம், ஆனால் கண்டிப்பாக உன்னால் என்னை ஜெயிக்க முடியாது, வா நம்ம மோதி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பவர்ஃபுல்லாக அட்டாக் லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தரும். ஹீரோ இன்னும் வேகமாக இன்னும் வேகமாக என்னால் முடியும், இன்னும் வேகமாக அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இன்னும் வேகம் இன்னும் வேகம் இன்னும் வேகம்னு சொல்லிட்டு பவர்ஃபுல்லாக அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் அந்த அட்டாக்லாம் தப்பிச்சுக்கிட்டு, ஓ நீ செயின் ரியாக்ஷன் டெக்னிக்கை பயன்படுத்தலாம் பார்க்குறியா, ஆனால் அது என்னக்கிட்ட வேலைக்கே ஆகுது தெரியும்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட சிஸ்டர் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஓ my little brother, நீங்கள் லாங்லேருந்து அட்டாக் பண்ணலாம்னு நினச்சதெல்லாம் ரொம்ப நன்றி தான், ஆனால் உங்களோட ஆப்பனண்ட்டும் லாங்லேருந்து அட்டாக் பண்ண முடியும்னு உனக்கு தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன் பொண்ணு ஹீரோட சிஸ்டர் சொல்லிட்டு. குயிங்லிங் ஸ்வாடு டெக்னிக், இந்த ஸ்வாடு டெக்னிக் என்னன்னா குயிங்லிங் லைட்னிங் ஃபோர்ஜிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அட்டாக் பண்ண தயாராகிற சிஸ்டர் ஹீரோ நினைக்கிறான், ச்சே நான் என்னோடய சிஸ்டர் கொஞ்சம் அலட்சியம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், நான் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். இல்லை இல்லை நான் இன்னும் புஷ் பண்ணணும், இது இன்னும் முடியலை, இது இன்னும் முடியலை, நான் இன்னும் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனை புஷ் பண்ணிட்டு இருக்கான். அவ்வளவுதான் அவ்வளவுதான், இது மட்டும் தான் எனக்கு சண்டை வேணும், இதே மட்டும் சண்டை தான் வேணும், எனக்கு ஏற்ற மட்டும் சண்டை போடு, எனக்கு ஏற்ற மட்டும் சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். சண்டை நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நான் புஷ் பண்ணணும், இன்னும் ஃபாஸ்ட்டாக இன்னும் ஃபாஸ்ட்டான்னு சொல்லிட்டு ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இதுதான் இதுதான் எதிர்பார்த்தேன், எதை எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு யாரோ சத்தம் கேட்குற மட்டும் தெரியுது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ அடித்து பறக்க விட்டான், அவன் தான் எந்திரிக்கிறாங்க. மாஸ்டர் யூசாங் நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா? ஆமாம், இங்கே என்னடா நடக்குது, ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு அவன் தலையில் கையை வச்சுக்கிட்டு பொறுமையாக எந்திரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமாம், இதுக்கு இதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன அது என்னோட பிக் சிஸ்டரோட அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானோ, இது இது கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு அவன் நடுங்கிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு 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 வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவன் நடுங்கிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பைத்தியக்கார பையன் என்னை தூக்கி விட்டேங்க, நான் மயங்கிட்டேன். ஆனால் இந்த சண்டை எப்படா ஆரம்பிச்சிச்சு என்னால் நம்பவே முடியலையே. சரி என்னோடய அம்மா வந்துட்டாங்களா? இல்லை எங்கள் மாஸ்டர் இன்னும் வரல அப்படின்னு அவன் சொல்கிறான். அட்டாச்சே, என்னோடய அம்மா இன்னும் திரும்பி வரலையா? அந்த பாஸ்டர்டு எவ்வளோ நேரம் சண்டை போடுறானோ அவ்வளோ நேரம் அவனோட மதிப்பு அதிகரிக்குமே, ஆனால் என்னோடய சிஸ்டர் தோக்க மாட்டான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பாருங்கள் யங் மாஸ்டர் ஹாவி அந்த யங் லேடியை தள்ளுறாரு அங்கிட்டு அந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அது தள்ளுறானா? என்னோடய சிஸ்டர் ஒன்றையும் தோத்துட்டா கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை, என் சிஸ்டர் ஒன்றையும் தோக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அந்த வர அட்டாக்கை கையாலே தடுத்து நிறுத்திடுறான். ஹீரோட சிஸ்டர் ஆச்சரியப்பட்டு என்னது கையாலே ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டானா ஹீரோ நினைக்கிறான். ச்சே நான் இன்னும் அட்டாக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்கவே இல்லை, ஒரு ஓப்பனிங் கிடச்சா கண்டிப்பாக நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வாயில் ஒரு அப்பர் கட்டு விழுவுது. என்ன பிரதர் நீ சண்டையில் கவனம் செலுத்தாமல் ஏதோ கொஞ்சம் குழப்பமாக இருக்கோ போல அப்படின்ட்டு ஹீரோக்கு வாயிலே ஒரு உதவு விழுவுது. அதை பார்த்துட்டு ஹீரோ நினைக்கிறான், அட்டாச்சே இந்த கிக்கு டெக்னிக்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அந்த குயிங்கிங் கிளாங்கில் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரில அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். குயிங்லிங் கிளானில் நான் அஞ்சு வருஷமாக டெக்னிக்கை கற்றுக்கிட்டு இருக்கேன், என்னோடய மார்ஷல் ஆர்ட்ஸ் பெருசாக உன்னோடது பெருசான்னு பார்த்துடலாம். இந்த டேங்க் கிளானோட டெக்னிக்கோட குங்க்லிங் கிளானில் நான் கற்றுக்கிட்டது ரொம்ப அதிகம், அது உனக்கு தெரியுமா என்னோட பிரதர் அப்படின்னு ஹீரோட்ட சொல்லிட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். கண்டிப்பாக எனக்கு ஒரு ஓப்பனிங் கிடச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஹீரோ ஷேடோ ஸ்டெப்பை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரோட டெக்னிக்கும் இப்போ கிளாஸ் ஆகிட்டு இருக்கு. அங்கே இருக்கவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு கிளானோட டெக்னிக்கை பயன்படுத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இந்த சண்டை எவ்வளோ கொடூரமாக இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அங்கே நிற்கிறவங்களாம். எப்பா என்னோட வாய் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதோட என்னால் மூச்சு விட முடியல, என்னோடய ஹார்ட் பீட்டு அதிகமாக இருக்குது, என்னோடய பிளட் செல்ஸ் எல்லாம் கொதிக்குது, என் உடம்பே வெடிக்கிற அளவுக்கு எனக்கு வலிக்குது, இதுதான் டெக்னிக்கை பயன்படுத்தி சண்டை போடுறதா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹாவி நீங்கள் உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஆனால் நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து ஹீரோட சிஸ்டர் கேட்குறான். ஹாவி நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, நீ தப்பிக்கிறது இந்த அட்டாக்ல இருந்தெல்லாம், அதோட உன்னோட ஹார்ட்டை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பியூரான ஹார்ட் மட்டும் தெரியுது, ஒரு தற்காப்பு கலையை இன்டென்ட்டாக கற்றுக்கிட்டு அதுலேருந்து தப்பிக்க கற்றுக்கிட்ட ஒரு மாஸ்டரால் ஒண்டி தான் அப்படி பண்ண முடியும், உன்னை பார்த்தாலே எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்கான். அப்படியா நீங்கள் என்னை பற்றி அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ கும்ஜி சொல்லிகிட்டு இருக்கான். ஆமாம் நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஓ நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்களா? எப்படி தெரியுமா இதுலேருந்துலாம் நான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்? அப்போ என்னை கொல்ல வந்தவங்கள்ட்டேருந்து, என்னை திருட்டுத்தனமாக கொல்ல வந்தவங்கள்ட்டேருந்து நான் தப்பிக்கிறதுக்கு எவ்வளவோ இன்டென்ட்லாம் பயன்படுத்தி சண்டை போட்டிருக்கேன், அதனால தான் எனக்கு இங்கே அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ போட்ட சண்டை எனக்கு இப்போ உதவுதியா அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அடாச்சே, என்னால் தற்காப்பு கலையை அந்த உடம்புல என்னால் பயன்படுத்த முடியல, இப்போ தான் நான் வேறு உடம்புல இருக்கேன், இப்போ நான் அதையே நினச்சிக்கிட்டு இருக்கேன் பாரு. தற்காப்பு கலைனா தற்காப்பு கலை ஒண்டியும் தான். அப்போயே நம்ம அவரை பவர்ஃபுல்லாக இருந்தோம், சும்மா நார்மலான தற்காப்பு கலையை என்னால் பயன்படுத்த முடியல. ஆனால் இப்போ என்னால் பவர்ஃபுல்லாக எல்லாத்தையும் பயன்படுத்த முடியும். இப்போ நான் நல்லாவே முன்னேறி வந்துட்டேன், கண்டிப்பாக என்னால் உன்னை ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். என்ன பிரதர் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க மட்டும் தெரியுது, நீங்கள் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல சண்டை போடுங்க அப்படின்ட்டு ஹீரோவோட சிஸ்டர் ஹீரோவை அட்டாக் பண்ண ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி பாஸ்ட்டாக போயிட்டுருக்கா ஹீரோ கிட்ட. நீ இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஹீரோ பார்த்து ஹீரோட சிஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமாம், நான் கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி வரணும், எனக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டரு, அதோட நான் எல்லாத்தையும் சீக்கிரமாகவே கற்றுக்கிட்டேன், என்னோடய பழைய டெக்னிக்கு நான் அதெல்லாம் பயன்படுத்தினா கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியும், நீங்கள் சொல்லிக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் அதுக்கான நன்றி கடனை சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஆனால் இந்த வாய்ப்பை நான் கண்டிப்பாக பயன்படுத்திப்பேன், இதை பயன்படுத்தி கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். டுவெல் டைகர் ஸ்டிங்கிங் ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி அதோட இன்னொரு டெக்னிக்கை மெர்ஜ் பண்ணி ஹீரோ பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை பயன்படுத்த தயாராகிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் பக்கத்தில் வரும்போது ஃப்ளோட்டிங் டைகர் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு அட்டாக் லான்ச் பண்ணுறான். அந்த அட்டாக்கும் ஹீரோட சிஸ்டர் மேலேயே வந்துடுது. இந்த அட்டாக்கு இந்த அட்டாக்கு முன்னே இருந்த மட்டுமே தெரியுது, ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த அட்டாக் லா லான்ச் ஆகி ஹீரோட சிஸ்டர் கீழே போய் உழுவ போகிறான். ஹீரோட சிஸ்டர் மேலேயே அந்த அட்டாக் லான்ச் ஆனோடனே ஹீரோட சிஸ்டர் யோசிக்கிறான், ஓ ஹாவி இந்த டெக்னிக்கை நல்லா பயன்படுத்த கற்றுக்கிட்டானோ, இவ்வளோ பவர்ஃபுல்லாகவும் பயன்படுத்துகிறானே, நான் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டேன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அந்த அட்டாக் பவர்ஃபுல்லாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட சிஸ்டர் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ தன்னோட கையில் மொத்த பவரையும் கொண்டு வந்து பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை தன்னோட சிஸ்டர் மேலே லான்ச் பண்ண வந்துக்கிட்டு இருக்கான். அந்த அட்டாக்கும் கரெக்டாக போய் தன்னோட சிஸ்டரோட வயிற்றுல அடிக்கிறான் ஹீரோ. பவர்ஃபுல்லாக இருக்குது அந்த அட்டாக். அங்கே வட்டத்துலேயே பெரிய ஒரு வெடி விபத்தே நடக்குது. எல்லா மாஸ்டரும் பார்த்துட்டு அங்கே கத்துறாங்க, எப்பட்றா இதுன்னு, இதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அந்த அட்டாக்கை பார்த்தோன்னே பொழந்த வாயை கூட மூட முடியல. அங்கே இருக்கவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. அதோட ஹீரோவோட சண்டை போட்டானே அந்த யூசாங்கெல்லாம் பொழந்த வாயை பார்த்தா அப்படியே செத்து போயிடுவான் போல. ஐயையோ இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இவன் எப்படா என்னோட அக்காவை தோக்கடிச்சான் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன். நம்ம ஹீரோ மாசாக அட்டாக் பண்ணிட்டு அங்கிட்டு வந்து நிற்கிறான் ஹீரோ. அவ்வளவுதான், இதோட இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக என்னோட அச்சீவ்மெண்ட் வந்துருச்சு, நானும் ஜெயிச்சிட்டேன்டா அப்படின்னு ஹீரோ மாசாக நின்றுட்டு இருக்கான். காற்று பறக்குது, மொத்த இடமும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கு ஹீரோவோ. இவன் குப்பையாக தானே இருந்தான், இவன் எப்படி ஜெயிச்சான் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you, bye bye. நான் தான் உங்கள் RK ANIME LOVER. Video எதுக்கு வரலன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால தான் வீடியோ வரல. அதனால் நான் சீக்கிரமே ரெடி பண்ணிட்டேன். வீடியோ என்னால் பாதி ரெடி பண்ண முடியல, ஏன்னா பக்கத்தில் பாட்டு வேறு போட்டு விட்டாங்க, காப்பிரைட் வந்துருந்தான் வீடியோ ரெடி பண்ண முடியல. சரி நண்பர்களே, வீடியோ ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும், ஆனால் வீடியோ போடுவேன், கவலைப்படாதீங்க, கிவ் அப் பண்ண மாட்டேன்.